திருச்சிற்றம்பலம். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகன பதிபர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் சிவனே. திருச்சிற்றம்பலம். சித்திரை 1 புது வருட பிறப்பு திருநாள். அதற்கு நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், தமிழ் புத்தாண்டில் கனி காணுதல், ஆதிசிவன் மற்றும் குலதெய்வ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சித்திரை 1 ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கும் தமிழ் புத்தாண்டு விசுவாசு ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக அமைந்திட அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தமிழ் புத்தாண்டில் கனி காணுவது எப்படி, ஆதிசிவன் மற்றும் குலதெய்வ வழிபாடு பூஜை முறைகள் பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். உலகத் தமிழர்களின் முக்கியமாக கொண்டாடப்படும் ஒன்றான தமிழ் வருட பிறப்பு தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 சிறப்பாக நாம் கடைபிடித்து வருகின்றோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, இலங்கை, மலேசியா, ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளில் தமிழர் புத்தாண்டு 14ஆம் தேதி ஏப்ரல் 14 அன்று கொண்டாடப்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக சித்திரை 1ஆம் தேதி நம் தமிழ் புத்தாண்டு கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் ஆதி சிவனான ஆதி கடவுளான சிவனையும் நமது குலதெய்வத்தையும் தவறாமல் வழிபாடு செய்ய வேண்டும். விசுவாச தமிழ் வருட பிறப்பு கனி காணுதல். பிறக்கும் விசுவாச தமிழ் புத்தாண்டையொட்டி 10ஆம் தேதி, அதாவது நாளையே வீட்டை சுத்தம் செய்து விடலாம். பொதுவாக 14ஆம் தேதி புத்தாண்டு அன்று கனி காணுதல் வழக்கம் உண்டு. கனி காணுதல் என்றால் காலையில் கண் விழித்தவுடன் மங்களகரமான விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். மனதிற்கு அமைதியாக இதமாக தமிழ் புத்தாண்டை நாம் தொடங்கலாம். முதல் நாளே தாம்பூலத்தில் கனி காணுதலுக்காக முக்கனிகள் என்று சொல்லக்கூடிய மா, பலா, பாலை ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். கொன்றைப்பூ அல்லது மஞ்சள் நிறத்திலான பூக்களை வாங்கி அதில் வையுங்கள். வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், அத்தோடு சிறிய கண்ணாடி நாணயங்கள் அல்லது ரூபாய் நோட்டுகள், நகைகள் அதில் வைத்து விடுங்கள். காலை எழுந்தவுடன் குடும்ப உறுப்பினர்கள் கண்விழித்து கனி கண்ட பிறகு தாம்பூலத்தில் பூஜை அறையில் வையுங்கள். தாம்பூலத்தில் கண்ணாடியை பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு சிறப்பாக அமைந்திட ஆதி சிவனையும் குல தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ள அனைவரையும் சொல்லுங்கள், வழிபட சொல்லுங்கள். தமிழ் புத்தாண்டு வழிபாட்டு நேரம் காலை மணி 6 மணி முதல் 7:20 வரை. இந்த நேரத்தை தவறவிட்டால் காலை 9:10 மணி அளவில் முதல் 10:20 வரை. நாம் இலை போடும் நேரம் மதியம் நாம் வழிபாடு செய்ய நேரிட்டால் மதியம் இலை போட்டு நல்ல நேரத்தில் நாம் வழிபாடு செய்யலாம். மதியம் 12:30 மணி முதல் 1:30, அதாவது 1:30 மணி வரை, 12:30 முதல் 1:30 வரை நீங்கள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு பின்பு வீட்டில் வந்து வழிபாட்டை தொடங்கலாம். விசுவாசு வருடம் சூரிய ஆதிக்கத்தால் இருப்பதால் சிவத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு பின்பு இலையில் அறுசுவை உணவுகள் நிறைந்திருக்க வேண்டும். நெய்வேத்தியமாக பால் சார்ந்த இனிப்புகளை வைக்கலாம். ஒரு வருடம் அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கும் இந்த இயற்கையில் நீதி. எனவே சாதம், புளிக்குழம்பு, சாம்பார், வேப்பம்பூ ரசம், மாங்காய் பச்சடி போன்ற அறுசுவை உணவுகள் நாம் உட்கொள்ளலாம். காலையில் 5:30 மணிக்கு எழுந்துவிட்டு 5:45 மணி முதல் 6 மணி உள்ளாக சூரிய வணக்கம் செலுத்துங்கள். தமிழ் புத்தாண்டில் சீரான உடல் ஆரோக்கியத்துடனும் செல்வ செழிப்புடனும் மகிழ்ச்சி நிறைந்ததாக ஆண்டாக நமக்கு அமைந்திட அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.